ஓம் சரவண பவ வேலும் மயிலும் துணை. குமாரஸ்தவம் பாடல் வரிகள். ஓம் ஷண்முக பதயே நமோ நமஹ. ஓம் ஷண்முத பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவ பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீட பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோண பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷ பதயே நமோ நமஹ. ஓம் நவநிதி பதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதி பதயே நமோ நமஹ. ஓம் நரபதி பதயே நமோ நமஹ. ஓம் ஸூரபதி பதயே நமோ நமஹ. ஓம் நடச்சிவ பதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷர பதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜ பதயே நமோ நமஹ. ஓம் தபராஜ பதயே நமோ நமஹ. முற்றுப்புள்ளி. ஓம் இகபர பதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனி பதயே நமோ நமஹ. ஓம் ஜயஜய பதயே நமோ நமஹ. ஓம் நயநய பதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமஹ. ஓம் வல்லி பதயே நமோ நமஹ. ஓம் மல்ல பதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டி பதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டி பதயே நமோ நமஹ. ஓம் அபேத பதயே நமோ நமஹ. ஓம் சூபோத பதயே நமோ நமஹ. ஓம் வியோஹ பதயே நமோ நமஹ. ஓம் மயூர பதயே நமோ நமஹ. ஓம் பூத பதயே நமோ நமஹ. ஓம் வேத பதயே நமோ நமஹ. ஓம் புராண பதயே நமோ நமஹ. ஓம் பிராண பதயே நமோ நமஹ. ஓம் பக்ர பதயே நமோ நமஹ. ஓம் முக்த பதயே நமோ நமஹ. ஓம் அகார பதயே நமோ நமஹ. ஓம் உகார பதயே நமோ நமஹ. ஓம் மகார பதயே நமோ நமஹ. ஓம் விகாச பதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமார பதயே நமோ நமஹ. ஓம் குமார பதயே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.